karupasami Bangalore. பிள்ளை செல்வமே பேசும் தெய்வமே உள்ளம் எல் பெங்களூரே. வந்த ஆறு மாதத்துல இப்போ ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? இன்னும் போக போக இவனை நல்ல வளர்ச்சியாக்கி சாதாரண மனிதனை போல வாழ வச்சு தந்தா போதுங்களா?
பேசணும், பேசவே பேச முயற்சி பண்றான், முடியல அவனால.
பேச வச்சிருவோம். பேச்சை கொண்டு வந்துடுறேன், கவலைப்படாத,
ஸ்கூல்ல கத்துறான் சாமி, சேர்த்துக்கவே மாட்டேன்றாங்க. மாத்தி மாத்தி அதே கவலையா இருக்கு. இவன் எப்ப பேசுவான் சாமி?
பேச வைக்கிறேன். ஒரு உத்தரவுக்காக கொஞ்சம் காத்திருப்போம், தைரியமாக இருங்கள். பேசுடா. ஆ பேசுறேன்.
எனக்கு எலுமிச்சைக்காய் ஊத்துனீங்க.
இதே மாதிரி ஒரு பையனை நாகர்கோயிலில் பேச வச்சாச்சு.
ஆமா கேட்டேன், காலையில கேட்டேன் நான்.
ஆ அதான் இந்தாப்பா, நல்லா இருங்க, பேச வச்சுருவோம், தைரியமாக இருங்க.
எனக்கு எலுமிச்சம்பழம் ஊத்துனீங்களா இன்னைக்கு?
இப்போதைக்கு வேண்டாம், உத்தரவு இல்லைல்ல. karupasami அதே பெங்களூர் எல்லை தன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்த மக்கள், இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனவேதனையை கேட்க வந்தவங்க. என்ன வாழ்க்கை? யாரெல்லாம் வந்திய? கால் வந்துட்டு வாங்க. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உங்கள் வீட்டுக்கு எல்லையில் போகும் பொழுதுல ஒரு அம்மன் கோயில் இருக்குது இடப்புறத்தில். அதையெல்லாம் தாண்டி போனால் நம்ம tamil மக்கள் கும்பிடக்கூடிய முனீஸ்வர சாமி இருக்கார். மூன்றாண்டு காலங்களாக தொழிலை பற்றிய மனவேதனையும் குழப்பமும் உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பவும் இந்த தொழிலுக்கு அடுத்தவனால இடைஞ்சல் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம். அந்த இடைஞ்சல்லாம் தீர்த்துட்டேன். தொழிலை வளமாக்கி தாரேன், கடத்தை தீர்த்து தாரேன், வர வச்சு தாரேன், நல்லா இருக்கு. இந்தாப்பா இது வீட்டுக்கு வச்சுக்கா, இந்தா கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன் மகனே. செல்வாக்காரு, சாதாரணமாக நினைக்காத, ஜெயிச்சிருவேன், சந்தோஷமா இரு. இது மூலமாக உள்ள கடன்கள் தீரும், செம்மையாயிருவேன். போயிட்டாங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் கழிச்சு வாங்க, அமாவாசை கழிஞ்சு. பெங்களூர் எல்லை, தாய் தகப்பன் குழந்தை. உன்னுடைய கட்டுமனை ஆகிய குடும்பத்துக்குள்ளே போய் பார்த்தேன். நிறைய கடன்களும் மனவேதனையும் வீட்டுக்குள்ளே இருக்கு. தொழிலை ஸ்திரமாக பார்த்து அடுத்து நம்ம ஸ்டேன் பண்ணி வர முடியுமா முடியாதா என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தின் அடித்தளத்தில் ஒரு பயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த பயம் உனக்கு தேவையில்லை. என் மேலே பாரத்தை போட்டு தொழிலை தொடங்கிக்கா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். பணத்தை கொண்டு வந்து கொட்டுறேன், கால் வந்துட்டு வா, பணம் பணமாக வந்து குமியும், தொழில் பெருகும், ஐஸ்வர்யமாக இருப்ப. வா மகளே, இந்தா செல்வாக்காரு, வாடி பேத்தியா, பக்கத்தில் வா. நல்லா இரு, நல்லா இரு.
தடையில்லாமல் நடக்கும். அதே பெங்களூர் பகுதி கல்யாண வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவள் சொந்த உறவினர்களால் கொஞ்சம் மனப்பாதிப்பும் குடும்பத்துக்குள்ள வேதனையும் உறவுகள் விட்டு போய் நம்மளை ஏளனமாக நினைக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். சரிதானா? அதனால் சம்பந்த வழிகள் சொந்தத்தில் கிடைக்காது, அசல்ல தான் கிடைக்கும். ஆவணி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். தை மாதத்துக்குள்ள வரனை கொண்டு வந்து தாரேன். பூவெடுத்தது புன்னகையாக இருக்கும். வருக மகளே, செல்வாக்காரு, ஐஸ்வர்யமாரு.
வேலை நல்லா கிடைக்கணும்.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு.
என் கண்ணு நல்லா.
கண்ணை மூடு, நரம்பியல் பிரச்சனை இல்லை, தைரியமாக இருக்கலாம். கருப்பசாமி, ஆமாம் அப்படியா? பெங்களூர் தொழில் வாழ்க்கை சம்பந்தமாக கேட்டு வந்தவன். கால் ஒன்று வாடா எலி. இப்போது மூணு மாதமாக மட்டும் உனக்கு தொழிலை பற்றி ரொம்ப கவலையும் வேதனையும் வந்துருச்சு. எதிர்பார்க்காத ஒரு சர்க்கல், பணங்கள் நஷ்டம், எதிர்பாராத கடன். அதனால் மீளுவது எப்படி? தொழில் சரியா மாற்றுவோமா? இந்த குழப்பம் உள்ளத்தில். பதினோரு நாளில் இதே தொழில் மீண்டும் தொடங்கும். ஏமாற்றம் இல்லாமல் உயர்வாய். பணம் தந்திருக்கேன், வேற என்ன வேணும்?
நீங்கள் குடிக்கிறீங்களான்னு கேட்டீங்க. நான் இது பண்ணி விட்டுறேன் சார்.
குடிக்க மாட்டேலாம் இன்னுமே? ஆ, கொஞ்சம் கண்ணை மூடு.
ஆமாம்,
என்கிட்ட சொன்ன பிறகு என்னமோ குடிச்சியே லேசா.
குடிச்சிட்டு.
வேற குடிச்சலா, இன்னமும் குடிக்க மாட்டியா? நல்லா இருடா மகனே. ம் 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 வா. திருவண்ணாமலை சுவாமியே, இந்த வயசு பிள்ளைய பற்றிய ஒரு மன வருத்தம், அந்த வருத்தம் இல்லாமல் வாழ்ந்து தெளிவு பண்ணி தந்துடுறேன். ஒரு இடத்தை விற்கணும், அதில் ஒரு குழப்பம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மூணு மாதத்துக்குள்ளே விற்று தாரேன். மூணு மாதம் ஆகும், அது உண்மை. பணம் தர மாட்டாங்க, அதனால் வேண்டாம். பொறுமையாக கண்ணை மூடிட்டு தூங்க ஆரம்பிங்க. ஆவணி பதினஞ்சுக்கு மேலே விலைக்கு கொடுக்கறதுக்கு சைலண்டாக நான் ஒரு ஆளை கொண்டு வந்து இறக்குதேன், வெற்றியாக்கி தரேன். ஒரு கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் எனக்கு இந்த வருஷமே கிடைச்சாச்சு. போயிட்டு வாங்க சுவாமியே. மானாமதுரை ஆவணி பௌர்ணமியில் வந்து குழந்தை வரம் வாங்கிக்காங்க. முத நாளே வந்துருங்க. நல்லா இருப்பாங்க. அடுத்து கணவன் மனைவி. கீழே உட்கார முடியாது, கால் வலிக்கா? இருக்கிற வியாபாரத்தை கொஞ்சம் வெற்றியாக்கி தரேன். கடன்கள் படாமல் காப்பாற்றிடுவோம்.
பொண்டாட்டியோட போய் சேர்ந்துட்டாப்ல.
அவன் சேர்ந்தது ஒரு பெரிய பாக்கியம்னு வச்சுக்கோ.
கண்டிப்பா சாமி,
அதே மாதிரி அடுத்து ஒரு குழந்தைய பெறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணிடுவோம். என் பேர் ஒப்பியா?
கண்டிப்பா உங்க பேரத்தே வைக்க போறேன்.
மலை மேல இருக்கிற கருப்பசாமிக்கு, மலை போல இருக்கிற கருப்பசாமிக்கு இந்தா கருப்பசாமியே வந்து பிறக்கான்.
அரோகரா அரோகரா.
வேற என்ன வேணும்?
என்ன வேணும்?
பணம் தான் வேணும்.
என் வீட்டுக்காரரு கொஞ்சம் நல்லா உடம்பு நல்லா கொஞ்சம் சரியில்லாம இருக்கு,
இந்தா பக்கத்தில் வரலாம். இன்னும் கொஞ்சம்
கவலைப்படுறாரு சாமி.
கருப்பசாமி இந்தாப்பா, எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாத்துறேன், கடன் படாமல் காப்பாத்துறேன், வெற்றி உண்டு. அடுத்த மாதம் வீட்டை பற்றி பேசி முடிச்சு தரேன். விழுப்புரம் இல்லை, மலப்புரம். நீங்கள் திருப்புவனம் பக்கம் மடப்புரம், நான் கூப்பிடுறது மலப்புரம். உன்னுடைய கடன்களை தீர்த்து தொழிலை வளமாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, கடனை தீர்த்திருக்கேன், சில லட்சங்கள் கிடைக்கும், தொழிலை பேணிக்கா, வெற்றி உண்டு. இந்தாப்பா, நீ ஏற்கனவே வாங்கி அட்வான்ஸ் போட்டிருக்க அந்த இடத்த உனக்கே முடிச்சு தாரேன், கவலைப்படாமல் இரு, உனக்கு தடை இல்லாமல் வெற்றியாக்கி தாரேன். கிடைச்சாச்சு, நல்லாயிருக்கும். தாமரை சேரி பிள்ளையார் கோயில் எங்கே இருக்கு?
வீட்டு பக்கத்துல டவுன்ல இருக்கு.
அங்கே போய் ஒம்பது தேங்காய் விடலை போட்டு வா. சனி பகவானுடைய தோஷத்தால் வீடு அமையக்கூடிய குழப்பம் இருக்கு. அதை நீ போட்டு வந்த பிறகு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியில் அந்த வீடு வளரும், செல்வம் கிடைக்கும். பக்கத்தில் வா, வெற்றி உண்டு, நல்லா இருக்கும். பரிகார ஸ்தலம் திருப்புவனம். பரிகார ஸ்தலம் தானே அது, காலம் சொல்லலாம். பரிகார ஸ்தலம் திருப்புவனம். என்னப்பா வேணும்? உன்னுடைய கடனை தீர்த்து தாரேன். அடுத்து ஒரு இடம் ஒன்று உனக்கு வாங்கி செம்மையாக்கி தாரேன். இந்த ரெண்டையும் வெற்றியாக்கிறதுக்கு நாற்பது நாட்கள் கால அவகாசம் இருக்குது. இது கிரகங்களால் ஆனது தான், வேற யாராலையும் இடைஞ்சல் இல்லை. ஜெயிச்சு தாரேன்.
திருந்தி வர
மகனை மாற்றி மனதை உருவாக்கி தாரேன். நல்லா இருங்க, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு தூத்துக்குடி. உன் குடும்பத்துக்குள்ளே இறங்கி பார்த்தேன். மூணு வருஷ காலமாக சோதனையான நேரங்களில் பணத்தால் வரவு செலவுகளில் துன்பம், மன ஒற்றுமை குறைவு, அடிக்கடி நோய் பிணி காட்டுதல், வீட்டுக்குள்ளே இங்கே இருப்போமா வேற இருப்போமாங்கிற மனக்குழப்பம், இது எல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? யாரோ செய்வனை வச்சிருப்பாங்க போலுக்குன்னு சொல்லி ஏடு எடுத்து பார்ப்போமே அப்படின்னு போய் பார்க்க போனோம். அங்கே ஒன்றும் இல்லை, நடக்கலை. உன் எல்லைகளெல்லாம் தாண்டி போய் பார்த்தேன். அங்கே முற்காலத்தில் சிலரை புதைத்து வைத்த சமாதி உள்ள இடம் இருக்கு.
என்னடா இருக்கலாம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தீய ஆவிகளுடைய பிரதின்மை உங்களை வந்து கொஞ்சம் தொடுகிறது. அதையெல்லாம் மாற்றி குடும்பத்தில் கூடிய கஷ்டத்தையும் வறுமையும் தீர்த்து கடன் இல்லாமல் வாழ வச்சா போதுங்களா? வேற என்ன வேணும்? காலை வந்துட்டு வா. இந்தா சம்பளத்தை கூட்டி தாரேன், குடும்ப வாழ்க்கையை செம்மையாக்கி நடத்தி தாரேன். வா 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 வாமா வாமா, நல்லா இருமா. ஒடியா ஒடியா. வேற மாதா கோயிலுக்கு எதுவும் வேண்டுதலை போட்டிருக்கியா? மெழுகுவர்த்தி பொருத்தி வைப்பியா? தூத்துக்குடி எல்லையிலிருந்து கடன்பட்டு மனவேதனை அடைந்தவன் யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முற்காலத்தில் குடும்பத்தில் சிவ வழிபாடும் தெய்வ வழிபாடும் செய்தவர்கள் முற்காலத்தில் கைவிட்டு விட்டார்கள். இப்போதைக்கு ஒரு பிள்ளையை பற்றிய மன வருத்தமும் குழப்பமும் உள்ளத்துக்குள்ளே இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தரணும். வேற என்னப்பா வேணும்?
ஃபேமிலி பிரிஞ்சு இருக்கேன் சார்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த பிள்ளைகளுக்காக அந்த உலக வாழ்வு உனக்கு நடக்கும். ஜெயிச்சு தரேன், சந்தோஷமாரு. அடுத்த புதன்கிழமை என்னை வந்து பார். எட்டயாபுரம் எதிர்பார்க்காம இவனுக்கு பேச்சு உள்ள அடங்கிறது, இப்ப பேச முடியல. இந்த பேச்சு அடங்குச்சு, அது செய்வன கோளாறா அல்லது வேற எதுவும் பிரச்சனையா, தெய்வ குற்றமா அப்படின்னு ஒரு குழப்பத்தில் என்ன பார்க்க வந்திருக்கேன். எப்படியோ இந்த பேச்சு எங்க அப்பனை பேச வைக்கணும், கருப்பசாமி உன்னால தான் முடியும் அப்படின்னு கேட்க வந்திருக்கிய. வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளிக்கிழமை என்னை பார்க்கறதுக்கு இங்கே வரணும். வேலைக்கிழமை சாயங்காலம் இங்கே வந்து தங்கணும். வெள்ளிக்கிழமை பேச வைக்கிறேன். கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு,
கண்ணன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பேச வைப்போம். தைரியமாரு, பேசலாம். திருப்பதி இங்கிருந்து உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கட்டுமனை என்றால் வீடு. மூணு வீடுகளுக்கு பாத்தியப்பட்டவள் நீ. என்னடா அதுல இப்போ அந்த பத்திரத்தெல்லாம் படிச்சு பார்த்தேன். இரண்டு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தெலுங்கு, இன்னொன்று இங்கிலீஷ். அதுல இந்த சொத்துக்கள்ல உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி உன்னை கோர்ட்ல கொண்டு ஏத்தி இப்ப பிரச்சனையை உருவாக்க தயாரா இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மாந்திரிகத்தால் செய்வனை செய்து உன் பூவும் பொட்டையும் பறிக்கணும்னு சொல்லி இப்ப முடக்கி போட்டிருக்கு. என்ன அர்த்தம்?
ஆமா, மாமனாருக்கு உடம்பு ரொம்ப சீரியஸா இருக்குப்பா.
பூவும் பொட்டையும் பறிக்கிறதுக்கு முடக்கு போட்டு அவனை எழுப்ப முடியுமா? எழுப்பிடுறேன், காப்பாத்தி தரேன். அதே மாதிரி அந்த சொத்தமும் மீட்டி வெற்றியாக்கி தரேன். இப்ப இருக்கக்கூடிய கடன்களெல்லாம் தீர்த்து உங்களை வைக்க வச்சா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்தா
தம்பி இப்படி பண்ணிட்டான் இல்லையா?
சாமி.
முதல்ல உன் வீட்டுக்காரனை எழுப்புதேன், அதுக்கடுத்து எதிரிகளை வெல்லதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன். இந்தாங்க, வெற்றிக்கனியோடு ஊருக்கு புறப்படு. இந்தா மகளே, செல்வாக்காரு நடத்தி தாரேன். உங்களுடைய கடன்களை தீர்த்து தூய நிலையில் ஆக்கி ஒரு சின்ன சட்டப்படி ஒரு கேஸ் இருக்கு, அதை அடிச்சு ஒன்றை ஜெயிக்க வச்சா போதுமாடா. அதே போல இப்ப வச்சிருக்கக்கூடிய கிளினிக் நிறைய ஜனவசியம் வரணும், வருமானம் நிறைய வரணும், வர வச்சு தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. இந்தா மகளே, ஆனந்தமாக இரு, உயர்வாக இருப்பாய்.
சாமி எப்போ பார்த்தா பையன் வந்து karupasami karupasami karupasami.
karupasami
என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம்,
அப்படி சொல்ல சொல்ல கோடி கோடியா பெருகிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
இந்தாங்க, ஆனந்தமாக இருங்கள். கருப்பசாமி, ஆமா அப்படியா, சரி கேட்டு பார்க்கிறேன். மலையாள தேசம் கேரளம் திருவனந்தபுரம் கல்யாண வாழ்க்கையை பற்றி, பொம்பளை புள்ள வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தவங்களுக்கு மூணு சம்பந்தங்கள் தேடி வந்திருக்கு. எத்தனை சம்பந்தம்? மூணையும் பேசு. மூணுல ஒரு விஷயத்தை நான் ஜெயிச்சு தந்துடுறேன், கல்யாணத்தை நடத்தி தரேன்.
நாங்கள் பல நாள் நினச்சிருக்கோம்.
ஆ, அதையே முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். அவங்க மனத்தை இங்கே வர வைக்கிறேன். ஜெயிச்சு காப்பா.
ஒரு வீட்டு மனை ஒன்று
இப்போதைக்கு அதை பற்றி உத்தரவு இல்லை மகனே, அடுத்து பேசுவோம். ஆனந்தம் அடையுங்கள். திருவனந்தபுரம் வியாபார ஸ்தாபனம். இந்தா உனக்கு வியாபாரம் பெருகும், நஷ்டங்கள் இல்லை. உன் மகனுக்கு அடுத்த உத்தரவுல வேலையை வாங்கி தர, வெற்றியாக்கி தரேன். இந்தா
இப்போ புதுசாக தொடங்க வியாபாரம்
பெருக்கிறதுக்கு தான் அந்த பணம் தந்திருக்கேன், வச்சுக்கலாம். கருப்பசாமி, கேரளம் பேக்கரி ஷாப். யாருப்பா பேக்கரி? நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து சில விஷயங்கள் நடந்து பல விஷயங்கள் நஷ்டமாகி மனவேதனை அடைஞ்சு என்னை பார்க்க வந்திருக்கேன். கருப்பசாமி, உங்களை நம்பி நான் இருக்கேன். எனக்கு கல்யாணமும் நடக்கணும். நான் இந்த தொழிலை வளமாக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்கான வழி கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு துணையும் கிடைக்கணும்னு கேட்குறேன். உண்மையா? இந்தாடா, கல்யாணமும் நடக்கும். ஒரு பொண்ணு உன் உள்ளத்துக்குள்ள வளர்ந்துக்கிட்டு இருக்காடா. ஆய், உண்மையா? அவளை என்னன்னு கேட்கணுமா வேண்டாமா? பேசினாளா? என்ன சொல்ற?
இங்கிட்டெல்லாம் இங்கிட்டெல்லாம் இருக்கு சார்.
உங்க பக்கத்திலே வர வச்சுட்டேன் போ. கருணாகப்பள்ளி கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நான் தான் அந்த வீட்டுக்குள்ள குடியிருக்கேன். இனி ஒரு வீடு கட்டக்கூடிய காலத்துக்கு இன்னும் மூன்றரை வருஷத்துக்கு பிறகு கட்டிடுவோம். இப்போ இவனுக்கு வேலை சம்பந்தமான விஷயத்தை வெற்றியாக்கி கொஞ்சம் பண கடன்கள் இருக்கு, அதையும் நான் ஜெயிச்சு தந்துட்டா போதுமில்லாம், காலம் விட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பான், கண்ணை மூடி வாங்கி கொடுப்பேன்னு பார்ப்போம். லோனை வாங்கிக்கலாம், அவனுக்கு ஆபத்து வராது. உனக்கு பணமும் தாரேன், மன மகிழ்ச்சி தாரேன், உன் கூட இருப்பான், ஜெயிச்சிருவான், நல்லா இருப்பான். இந்தா செல்வாக்காரு. பாலக்காடு கண்ணை மூடிக்கிட்டேன். பகவதி வாரா. பகவதி அம்மா எங்கடா இருக்கா? அங்கே போய் கும்பிடுவியா? உன்னை வந்தவுடனே அவன் வந்து நிற்கிறானே, என்னடா வேணும் உனக்கு?
என்கிட்ட ரொம்ப அமைதியாக பேசுதே. ஆ, அவங்க மனசை மாற்றி தெளிவு பண்ணி கொண்டு வந்தா போதுங்களா? நீ கொஞ்சம் சீர்ததை நிறுத்து, புரியுதா? சரியாக்கி தரேன். இந்தா மூன்று முறை என்னைய பார்க்கவா, குடும்பம் ஒன்று சேர்ந்தாச்சு. நல்லா இரு மகனே, ஜெயிச்சு தரேன். இந்தா கொஞ்சம் கடன்கள் உண்டு, தீர்ப்போம், போயிட்டு வா. தம்பிக்கு பேர் மணப்பாறை ஊரு. இப்போ அந்த ஐயப்பசாமி கோயிலை கெட்டதுக்கு பணம் உனக்கு கிடைக்கணும், கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு பேர் பொறுப்பெடுத்திருக்காங்க. பணம் வாங்கி தாரேன், கோயிலை உருவாக்கி தாரேன். இந்தா ஆவணி மாதம் வளர் விரையில் அற்புதமாக போடுவோம், வெற்றியாக்குவோம், ஜெயிப்போம். காஞ்சிபுரம் என்னது? அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு வச்சா மகன் நல்லா இருப்பானா? பொண்ணு ஏழை பெண்ணு மாதிரி தெரியுதால, கொஞ்சம் மறைமுகமாக பொருள் உதவி இருக்க, அது வெளிப்படுமா? இல்லை சாதாரணமாக பேச்சு ஒன்றும் நடைமுறை ஒன்றுமா மாறிடுமா அப்படிங்கிற குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. ஆனால் பொண்ணு பொருத்தமான பொண்ணு. அம்பாசமுத்திரம் உடல் வியாதியை பற்றி கேட்க வந்தது யாரு? ஒரு மகளுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காள, அவ எங்க இருக்கா? அவளுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லணுமா, வாழ்க்கையை பற்றி சொல்லணுமா? அவளை பற்றி கேட்டேன். அவள் ஆயுள் வரை, அவளுடைய ஆயுள் காலம் வரை அந்த மனநிலைகளும் சூழ்நிலைகளும் இந்த பிறவியில் அப்படித்தான் இருக்கும். வீணான செலவீடுகளும் வீணான முயற்சிகளும் தவறானது. இதுதான் உண்மை. அதுக்காக யாரையும் சேர்த்து வச்சுட்டா சரியாயிருமான்னு நினைச்சா அது செம்மையாகாது. யார்கிட்டையும் பணம் செலவழித்து பார்த்து செய்வன வைவன கோளாறு இருக்கும்னு நினைச்சா அது பொய்யானது. அந்த சப்ஜெக்ட் வேண்டாம், புரியுதா? இருக்கிற மக்களை காப்பாற்றி வளமையாக வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்? பங்கை கொடுப்பான், வெற்றி உண்டு, ஜெயிச்சு தாரேன், நல்லா இருக்கலாம். சேரன் மகாதேவி, இந்தாப்பா இந்த பூவை உனக்கு தர சொல்லி உத்தரவு. உன் எண்ணம் எல்லாம் அதற்குள் அடக்கம், ஜெயிச்சுக்கலாம். அடுத்து என்னை பார்க்கல மங்களமாக பார்ப்பேன். காஞ்சிபுரம் குழந்தை கேட்டு வந்தவர்கள் ஐயா, பம்பாயில் ஆறு ஆறு மாதம், மெட்ராஸில் ஆறு மாதம், பன்னிரெண்டு மாதம். மனைவி எங்கே இருக்கா? மெட்ராஸ் வெண்மலையில் இருக்கா. ஐயா எங்கே இருக்கிய? வெளிநாட்டில் இருக்கேன். பின்ன எப்படிடா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு கேட்டால் யார் பதில் சொல்ல முடியும்டா? உங்களுக்கு ஆம்பளை பையன் தர சொல்லி உத்தரவு. வடிவேலன் அப்படின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? நீங்கள் ரெண்டும் கும்பிட்டு விழும்பொழுது இந்த பையன் அங்கேருந்து ஓடி வந்து உங்கள் காலை சுத்துறான் பத்தியா? புரியுதா? வடிவேலன் சொல்லு, காலை வந்துட்டு வா. அடுத்த பௌர்ணமிக்கு உங்களுடைய அரிசி தான் அங்கே அன்னதானத்துக்கு வந்து சேரணும். ஜெயிச்சுக்கா, வடிவேலன் பிறக்கான், வெற்றி உண்டு. ஜெயிச்சுக்கா.
வாங்கடா குழந்தைகளே, வாங்க பக்கத்தில். இந்தா நமஸ்தே. இந்தா சரியாயிரும். வெற்றியாயிரும். சிவகங்கை வெளிநாட்டில இருந்து துருவ அங்க வந்து இறங்கினவன். கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். செய்வனை வைவனை கோளாறுகள் ஒன்றுமில்லை. போட்டி பொறாமைகள் அதிகம். நீ வாங்கின இடத்தால பிரச்சனை. பணங்களை எப்படி சேகரிக்கணுங்கிற நிலைமையை தெரியாம இப்ப நஷ்டப்பட்டு உன் பணம் சில பேர்கிட்ட சிக்கிக்கிடுது. அதையெல்லாம் மீட்டி தொழிலையும் உருவாக்கி மீண்டும் வெளிநாட்டில் சம்பாத்தியத்தை பெற்று தந்தா போதுமில்ல, அதை பூர்த்தியாக்கி தாரேன். என்னைய பிற பார்த்துட்டு போ. ஜெயிச்சு தாரேன். லாட்டரி சீட் நம்பர் ஆறு நம்பரா நாலு நம்பரா? ஆறு நம்பர். லாஸ்ட்ல நாற்பத்தி எட்டு போட்டுக்கா. இந்தா அடிச்சு வெற்றியாகி வா. கருப்பசாமிக்கு.